தெலுங்கானா மாநிலம் சங்காரெட்டி மாவட்டத்தில் அமைந்துள்ள பசமைலாரம் தொழிற்பேட்டையில் இயங்கிவரும் வேதிப்பொருள் தொழிற்சாலையில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் 37 பேர் உயிரிழந்ததுடன், மேலும் 35 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் படுகாயமடைந்துள்ள கொடுந்துயர செய்தியறிந்து பெரும் அதிர்ச்சியும், மிகுந்த மனவேதனையும் அடைந்தேன். மாநில அரசுகளும், இந்திய ஒன்றிய அரசும் அவ்வப்போது தொழிற்சாலைகளில் முறையான ஆய்வு மேற்கொண்டு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான சூழல் உள்ளதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் விபத்து நிகழ்ந்து பல தொழிலாளர்கள் தங்கள் இன்னுயிரை இழந்து, அவர்களின் குடும்பத்தினர் நிற்கதியாய் நின்றபிறகு அவசர அவசரமாய் ஒப்புக்கு ஆய்வு மேற்கொள்வதினாலோ, தொழிற்சாலை நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதினாலோ மரணித்த ஒரு தொழிலாளர் உயிரைக்கூட மீட்டுத்தர முடியாது. ஆகவே, தொழிற்சாலை பாதுகாப்பு சட்டங்களை கடுமையாக்கி, விதிமுறைகள் சரியாக கடைபிடிக்கப்படுவதை தொடர்ச்சியாக ஆய்வு செய்வதை ஒன்றிய - மாநில அரசுகள் உறுதிப்படுத்துவதின் மூலம் விபத்தினை தவிர்த்து, விலைமதிக்க முடியாத தொழிலாளர்களின் உயிரை பாதுகாக்க வேண்டுமென வலியுறுத்துகிறேன். உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆறுதலைச் சொல்லி துயரில் பங்கெடுக்கின்றேன். படுகாயமடைந்தவர்கள் விரைந்து நலம்பெற விழைகிறேன் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். மேலும் இதுபோன்ற நாம் தமிழர் கட்சியின் அறிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள், ஆதரவு தாருங்கள்.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.